மகாநதி சீரியல் அப்கமிங்கில் என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் நடக்க போகுது அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ ஒரு பக்கம் விஜய், இன்னொரு பக்கம் காவேரி அப்படின்னு ரெண்டு பேருமே மாறி மாறி அழுதுட்டு இருக்காங்க. காவேரியை பார்க்க மாட்டோமா, பேச மாட்டோமா அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் விஜய் வந்து நினச்சிட்டே அழுதுட்டு இருக்காரு. இப்போ தாத்தா போயிட்டு பேசிட்டு வந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே சொல்லிக்கிட்டு இருக்காரு. என்னங்க உங்ககிட்டயுமே கோமா தான் பேசினாங்களா அப்படின்னு பாட்டி தாத்தா கிட்ட கேட்க, வீட்டுக்குள்ளே கூப்பிட்டு மரியாதையாக தான் பேசினாங்க. ஆனால் நிறைய வருத்தம் இருந்துச்சு. அந்த கான்ட்ராக்ட் விஷயத்தை அவங்களால ஜீர்ணிக்க முடியல. ஏதோ நடந்து போச்சு. ஆனால் விஜய் காவேரி மனசாரி ரெண்டு பேருமே சேரணும்னு தானே நினைக்கிறாங்க. விஜய் பொண்டாட்டியாக தானே நினைக்கிறான். வாழ்கிறேன் அப்படின்னு சொல்கிறானே, அப்புறம் என்னங்க பிரச்சனை அவங்களுக்கு அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. அப்போது விஜய் மேலே அந்த குடும்பத்துக்கு நிறைய கோவம் இருக்குமா. ஏதோ வந்து நம்பிக்கை கொடுத்து அது உடஞ்சி போன மாதிரி அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு ப்ராங்க் ஷோ மாதிரி உன் பேரன் விளையாடிட்டான்ல, ஸோ இதனால அவங்க ரொம்ப கோவமாக இருக்காங்க. கான்ட்ராக்ட் விஷயத்தை சாதாரணமாக அவங்களால எடுத்துக்க முடியல. விஜய் செஞ்சதை நியாயப்படுத்தி பேசலையேங்க, அவன் பண்ணது தப்புன்னு தானே நம்ம பேசுகிறோம் அப்படின்னு பாட்டி சொல்ல, பொண்ணை பெற்றவங்க கஷ்டப்பட தானே செய்வாங்க அப்படின்னு தாத்தா சொல்கிறாரு. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அவங்க ரொம்ப உறுதியாக இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நான் வந்து என்னோட காவேரி வாழ்க்கையை பார்த்துக்கிறேன், நீங்கள் அவங்க வாழ்க்கையை பார்த்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்கன்னு தாத்தா சொல்கிறாங்க. இப்போ விஜய் வந்து சொல்கிறாரு, நீங்கள் பேசின எல்லாத்தையுமே வந்து நான் கேட்டுட்டு தான் இருந்தேன் அப்படின்னு விஜய் வந்து சொல்கிறாரு. நான் எப்படி காவேரி இங்கேருந்து போயிடுறான்னு நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் விஜய் வந்து சொல்கிறாரு, காவேரி வந்து ஏதாவது சொன்னால தாத்தா அப்படின்னா காவேரி அழறாப்பா, அவங்க அம்மாவை மீறி அவளால் எதுவுமே செய்ய முடியல அப்படின்னு தாத்தா சொல்ல, அழறால எனக்கு அது போதும், கண்டிப்பாக காவேரி என்கிட்ட இருந்து பிரித்து கூட்டிகிட்டு போக முடியாது, எவ்வளோ பிரச்சனையானாலும் பரவாயில்ல, எப்படி காவேரி அவங்க கூட்டிகிட்டு போகிறாங்க அப்படின்னு நான் பார்த்துடுறேன் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. அவங்க வைராக்கியம் பெருசா, பொண்ணோட வாழ்க்கை பெருசா அப்படின்னு சொல்லி அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க பொண்ணோட வாழ்க்கை தானே பெருசுன்னு நினைக்கணும் அப்படின்னு ஒரு பக்கம் வந்து பாட்டி பேசுகிறாங்க. இன்னொரு பக்கம் விஜய், காவேரி என்னை விட்டு எப்படி போயிடுறா நானும் பார்த்துறேன் தாத்தா, அவள் என்னை விட்டு போகவே மாட்டா, நானும் போகவே விட மாட்டேன், அவங்க என்ன செய்கிறாங்கன்னு பார்த்துருவோம், காவேரி நிச்சயமாக என்னை தேடி வருவா அப்படின்னு சொல்லி விஜய் சொல்லிட்டு இருக்க, இந்த சுட சுட நியூஸ் அப்பா கிட்ட சொல்லணுமே அப்படின்னு ராகினி கால் பண்ணுறாங்க. அப்போ பசுபதி சொல்கிறாரு, அவங்க வயிறு நல்லா பத்தி எரியுதா இல்லை சமாதானம் பேச ஆரம்பிச்சிட்டாங்களா அப்படின்னு சொல்ல, இங்கேருந்து எல்லாரும் சமாதானம் பேச போயிட்டே தான்ப்பா இருக்காங்க, ஆனால் சமாதானம் ஆகுற மாதிரி தெரியல. நீங்கள் சொன்னீங்கல்ல ஒரு வார்த்தை சாரதா, உன் திட்டப்படி தான் இந்த கான்ட்ராக்ட் நடந்திருக்குன்னு, இதனாலேயே காவேரியை வாழ விடாம சாரதா வந்து பண்ணிட்டு இருக்காங்க, உறுதியாக நிற்கிறாங்க, நாளைக்கே வந்து அவங்க காலி பண்ணிட்டு கூட போயிடுவாங்க அப்படின்னு சந்தோஷமா சொல்றாங்க ஒரு பக்கம் ராகினி. ஸோ இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா சாரதா வந்து குமரன் கிட்ட வந்து பேசிட்டு இருக்காங்க வீடு மாத்துறதை பற்றி. நாளைக்கே வந்து நான் வீடு பார்க்குறேன் அத்தை அப்படின்னு குமரன் சொல்ல, இல்லை இல்லை நம்ம இந்த ஊரை விட்டு போயிடுவோம் அப்படின்னு சாரதா சொல்ல, அம்மா ஏம்மா இப்படி பேசுகிற, இந்த ஊரை விட்டு நம்ம போயிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம இந்த ஊரை விட்டு தோற்று போயிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு தோற்று போய் தான் ஊரை விட்டு போயிட்டோம்னு பசுபதி பேசுவோம் அப்படின்னு சொல்ல, இன்னொரு பக்கம் சாரதா, நீ வாயை மூடு, ஏதாவது அடிச்சிட போகிறேன், உன்னால தான் இந்த ஊரை விட்டு போகிற மாதிரி ஒரு நிலைமை வந்துருச்சு அப்படின்னு சொல்ல, அம்மா என் மேலே உனக்கு கோவம் இருக்கதாம்மா செய்யும், அதுக்காக நான் சொல்கிறத கேட்காம இருக்காத, இந்த ஊரை விட்டு போக வேணாம், நம்ம வேற எங்கேயாவது போவோம் அப்படின்னு சொல்ல, இன்னொரு பக்கம் வந்து நிவின் வந்து எதுவுமே சொல்ல மாட்டாரு. நீங்கள் எங்கள் வீட்டில் வந்து இருக்கலாம் அப்படின்னு யமுனா சொல்ல, யார் உங்கள் வீட்லையா? உன் மாமியார்ட்ட நீ இருந்து வாழ்கிறதே பெரிய விஷயம். நாங்கெல்லாம் வந்து என்ன செய்ய போகிறோம்? இன்னும் மரியாதை கெடுக்கிறதுக்கு உன் மாமியார் அப்படின்னு சொல்ல, இல்லை நிவின் உங்கள் மேலே ரொம்ப நல்ல மரியாதை வச்சிருக்காரு, என் மாமியாரை பற்றி யோசிக்காதீங்க அப்படி இப்படின்னு ஒரு பக்கம் வந்து யமுனா பேச, அதெல்லாம் இல்லை, ஊரை விட்டு கண்டிப்பாக போகிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் வந்து சாரதா சொல்லிடுறாங்க. உடனே போயிட்டு காவேரி கங்கா கிட்ட பேசுகிறாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருக்கா, நம்ம இந்த ஊரை விட்டு போயிட்டோம் அப்படின்னா பசுபதி எதிர்பார்த்த மாதிரி எல்லாமே நடந்துரும். அந்த ஆள் எதிர்பார்த்த மாதிரி நம்ம தோற்று போயிட்டோம் அப்படின்னா அந்த ஆள் சந்தோஷமும் படுவான். அந்த மாதிரி ஒரு நிலைமை நமக்கு வரவே கூடாது. நீ அம்மா கிட்ட பேசு ப்ளீஸ் அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் சரியாக வராது. அம்மா எவ்வளோ கோவமாக இருக்காங்க இல்லையா, நீ பண்ண விஷயத்தில் அவங்களுக்கு ரொம்ப அசிங்கமாயிடுச்சு. நான் என்ன சொன்னாலும் அம்மா வந்து கேட்கவே கேட்காது. அதனால நம்ம இந்த காலி பண்ணுற விஷயத்தில் அம்மா கிட்ட நம்ம இப்போ பேசணும் அப்படின்னா பெரிய பிரச்சனை வரும் காவேரி. நம்ம அம்மா எடுக்கிறது தான் முடிவு. என்னதான் கஷ்டமாக இருந்தாலும் அதை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்லிட்டு போயிடுறாங்க. பட் காவேரி இந்த பக்கம் நினச்சி விஜய் நினச்சி அழுக, விஜய் காவேரி நினச்சி அழ. இப்போ விஜய் வந்து மாடியிலே நின்று காவேரி வீட்டையே தானே பார்த்துட்டு இருக்காரு. ஸோ அங்கே மாடியில் நின்று காவேரியை கீழே நின்று பார்த்துட்டு அழுதுகிட்டே இருக்காரு. அதே மாதிரி காவேரி வந்து விஜயை பார்த்து அழுதுட்டு இருக்காங்க. ஏய் உள்ளே போ, நான் உள்ளே போன்னு சொல்கிறேன்ல அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் கங்கா வந்து காவேரி இழுத்துட்டு உள்ளே போகிறாங்க. அழுதுகிட்டே வந்து காவேரி உள்ளே வந்து போயிடுறாங்க. ஏதாவது ஆயிடுமோ அப்படின்னு சொல்லி யோசிச்சு தான் நான் வந்து உட்காந்துருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் வந்து ரொம்ப இதாக பேசிகிட்டு இருக்காரு நம்ம விஜய். காவேரியை பார்க்கும்போது அவருக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ஸோ இன்னொரு பக்கம் என்ன நடக்குது அப்படின்னா வந்து நிவின் அண்ட் நம்ம யமுனா ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. அவர் நிஜமாவே காவேரியை வந்து ஒய்ஃபாக ஏற்றுக்கிட்டாரு. அப்போவே சொன்ன எந்த விஷயத்தையும் வெளியில் சொல்லாத, கொஞ்சம் பொறுமையாயிரு அப்படின்னு போய் ட்ரிகர் பண்ணி எல்லாத்தையும் வீட்டில் போய் அதுக்குள்ளே சொல்லிட்டி அப்படின்னு யமுனா கிட்ட நிவின் வந்து திட்டுறாரு. அப்போ வந்து இவ்வளோ நாள் சொல்லாததுக்கே வந்து திட்டினாங்க, இப்போ சொன்னதுக்கு ஏன் இவ்வளோ நாள் என்ன பண்ணீங்க, ஏன் சொல்லலைன்னு சொல்லி கத்துனாங்க. நீங்கள் என்ன இப்படி சொல்கிறீங்க அப்படின்னோடனே வேக வேகமாக உனக்கும் எனக்கும் ஏன் தெரியுமா கல்யாணம் பண்ணி வச்சார் விஜய், காவேரி லைஃப்பில் நான் போய் நின்றக்கூடாது அப்படின்னா. அப்போ என்ன அர்த்தம், காவேரி அவ பொண்டாட்டியை ஏற்றுக்கிட்டாருன்னு அர்த்தம். இப்போ பாரு பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு, எல்லாம் ஒன்னால தான் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் நிவின் வந்து யமுனாவை கத்திட்டு இருக்காரு. கண்டிப்பாக வந்து காவேரி குடும்பமே ஒரு சுயநலமாக தான் இருக்குது இந்த ஒரு சீரியலில். இப்போ தான் ரியல் ஃபேஸ் வந்து தெரிய ஆரம்பிச்சிருக்கு. ராகினி மட்டும் வில்லி கிடையாது, காவேரி ஃபேமிலியே வந்து வில்லத்தனமாக தான் யோசிக்கிறாங்க. இன்னொரு சைடு பார்த்தீங்க அப்படின்னா வந்து சாரதாவை பார்க்கும்போது ரொம்பவே கோவம் வருது. என்னதான் கோவம் இருந்தாலும் மக வாழ்க்கையை பற்றி கொஞ்சமாவது ஒரு தாய் அப்படிங்கிறவங்க யோசிச்சு யோசிச்சு தான் வந்து முடிவெடுப்பாங்க. ஆனால் இவங்க ரொம்பவே வந்து அடமெண்ட்டாக இருக்காங்க. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.